புதிதாக தேர்வு செய்யப்பட்ட தவெக கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளருக்கு உற்சாக வரவேற்பு. தமிழகத்தில் நடிகர் விஜய் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியை வலுப்படுத்தும் முயற்சிகளை தொடங்கியுள்ளார். கட்சி தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற உள்ள நிலையில் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலை சந்திப்பதற்கு ஏதுவாக அனைத்து பணிகளையும் அவர் துரிதப்படுத்தி உள்ளார். இதில் மாவட்ட வாரியாக கட்சி செயலாளர்களை அறிவித்து வருகிறார். அந்த வகையில் தவெக கள்ளக்குறிச்சி மேற்கு மாவட்ட செயலாளராக இந்திலி கிராமத்தை சார்ந்த பிரகாஷ் என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து சென்னையிலிருந்து இன்று கள்ளக்குறிச்சிக்கு வருகை தந்த அவருக்கு கட்சி தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கள்ளக்குறிச்சி அருகே உள்ள மாடூர் சுங்கச்சாவடியிலிருந்து மேளதாளங்கள், பேண்ட் வாத்தியங்களுடன் நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் மூலம் அணிவகுத்து புடைசூழ வந்த மாவட்ட செயலாளருக்கு கட்சி தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் உள்ள அம்பேத்கர் சிலை மற்றும் மந்தவெளி திடலில் உள்ள பெரியார் சிலைக்கு தவெக மாவட்ட செயலாளர் பிரகாஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.